கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு மற்றும் கண்காட்சியின் 2வது பதிப்பு நடைபெற்றது. பிராய்லர் ஒருங்கிணைப்பு குழு, பவுல்ட்ரி கேர் மற்றும் BFRC எனும் பவுல்ட்ரி ஃபார்மர்ஸ் ரெகுலேட்டரி கமிட்டி ஆகிய அமைப்புகள் இணைந்து கோவையில் கோழி பண்ணை மற்றும் கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு மற்றும் கண்காட்சியின் 2வது பதிப்பை நடத்தினர். மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் கோழி பண்ணை தொழிலை மேம்படுத்துதல் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கோழிப்பண்ணை தொழிலின் அனைத்து பிரிவிலும் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதன் அவசியம், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோழி பண்ணையாளர்கள், தொழில்நுட்ப நிறுவனங்கள், மாணவர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், தொழில் வல்லுநர்கள், முதலீட்டாளர்கள், கால்நடை மருத்துவர்கள் ஆகியோர் கோயம்புத்தூர் மற்றும் கொங்கு மண்டல பகுதியில் இருந்தும், தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களிலிருந்தும், ஹைதராபாத் மற்றும் கேரளா போன்ற பல்வேறு தென்னிந்திய பகுதிகளிலிருந்தும் 500க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். இதற்கடுத்த செய்தியாளர்கள் சந்திப்பில் BFRC அமைப்பின் மேலாண்மை ஆலோசகர் ராம்ஜி ரகுநாதன் மேலாண்மை ஆலோசகர் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் கூறுகையில், கோழி வளர்ப்பில் தமிழ்நாட்டின் தேசிய அளவில் சிறந்து விளங்குகிறது. பல ஆண்டுகளாக தமிழ்நாடு இந்த துறையில் முதலிடம் பெற்று வருகிறது. இந்த வளர்ச்சியை தொடர்ந்து தக்க வைக்க இத்துறையின் அனைத்து பிரிவுகளிலும் நவீன தொழில்நுட்பத்தை சேர்த்துக் கொள்வது மிக அவசியம். இன்று நடைபெறும் நிகழ்வு இதில் பங்கேற்கக்கூடிய அனைவரும் இப்படிப்பட்ட தொழில்நுட்ப முன்னேற்றத்தை தங்கள் பிரிவுகளில் அடைவதற்கான வழிகள் என்ன, அதனால் என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி விளக்குகிறது என்றார். கோழி வளர்ப்பு துறையில் தொழில் முனைவு பற்றி பேசுகையில் ராம்ஜி தமிழ்நாட்டில் அதன் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பற்றி எடுத்துரைத்தார். கோழி வளர்ப்பு 40 ஆண்டுகளுக்கு முன்பு குறைவாக இருந்த நிலையில் அது இப்போது மாநிலம் முழுவதும் பரவலாக விரிவடைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இன்று பல விவசாயிகள் ஒப்பந்த அடிப்படையிலான கோழி வளர்ப்பில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இது அவர்களின் குடும்பங்களை மேம்படுத்தவும் அடுத்த தலைமுறைக்கு சிறந்த வாய்ப்புகளை பெறவும் உதவியுள்ளது என்று அவர் கூறினார். இந்த துறையில் மேலும் வளரவும் செழிக்கவும் தமிழ்நாடு மகத்தான ஆற்றலை கொண்டுள்ளது என்று அவர் கூறினார்.
வணக்கம். பண்ணைக்கோழி விவசாயிகள் ஒழுங்குமுறை குழுவோட மேலாண்மை ஆலோசகர். இன்னைக்கு கோயம்புத்தூரில் வந்து லீ மெரிடியன் ஹோட்டலில் அனைத்து கோழி வளர்ப்பு துறையினரும் பவுல்ட்ரி கேர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த கோழி தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு நாள் கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இதனுடைய அடிப்படை நோக்கம் என்னென்னா, இந்த கோழி தொழில் என்பது, கோழி வளர்ப்பு தொழில் என்பது தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக வந்து கால்நடைத்துறையினுடைய சீரிய வழிகாட்டுதலின்படி நம்முடைய தமிழகம் வந்து மிகச்சிறந்த முறையில் வந்து கோழி வளர்ப்பு துறையிலே செயலாற்றி கொண்டிருக்கிறது.
இந்தியாவிலேயே மிக அதிக அளவு முட்டை உற்பத்தி மற்றும் கோழி உற்பத்தி இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த தொழில் மேலும் வளர்ந்திட நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எவ்வாறு மென்மேலும் இந்த தொழிலிலே வளர்ச்சி பெற்றிடலாம் என்பதை பற்றி ஒரு அடிப்படையான தகவல்களை.